Hi friends, welcome to MM sarees. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பரான குபேரப்பட்டு சாரி தாங்க. நீங்கள் ரிப்பீட்டடாக கேட்டுட்ருக்க சாரி தான். லாஸ்ட் டைம் நான் போட்டுறோம், எல்லாமே ஸ்டாக் அவுட் ஆகிடுச்சு. இதுதான் இந்த இந்த எபிசோடோட இந்த பண்டல் ஸ்டாக் அவுட் ஆகிடும்னு நினைக்கிறேன். அடுத்து வந்து நம்ம ரீஸ்டாக் பண்ணாதான். ஸோ மிஸ் பண்ணாங்க பார்த்துட்டு குயிக்காக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போதைக்கு நம்மக்கிட்ட இருக்கிறது இதோட அவ்வளோதான். இந்த எபிசோடோட உங்களுக்கு இந்த குபேரப்பட்டு முடிஞ்சிடும். ஸோ மிஸ் பண்ணவங்க பார்த்துட்டு குயிக்காக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பியூட்டிஃபுல் கலெக்ஷன்ஸ். அடுத்து நம்ம ஆர்டர் போட்டு கொண்டு வந்தால் மட்டும்தான். ஸோ இப்போதைக்கு ஸ்டாக்ஸும் இல்லைங்க. ஸோ இருக்கிறத மிஸ் பண்ணாங்க உடனே புக் பண்ணிக்கோங்க. Saree number hundred and sixty ஒனில் ஸ்டார்ட் பண்ணுறோம். செம்ம சூப்பரான ஒரு கோல்டன் எல்லோ கலர் பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அதில் வந்து உங்களுக்கு பார்டர் வந்துட்டு சூப்பராக கொடுத்துருக்காங்க. மெஜந்தா பிங்க்கில் ரொம்ப அழகாக இருக்குது. டிஷ்யூ ஃபேப்ரிக்கில் வந்துடுது உங்களுக்கு சாரி ஃபுல்லாக. செம்ம க்யூட்டாக இருக்குங்க. சாரி நம்பர் சொல்லி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Beautiful saree, saree number hundred and sixty one. கண்டிப்பாக நீங்கள் நம்பர் சொல்லி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட குவாலிட்டி நீங்கள் டைரக்ட் வியூ பார்க்கும்போது தான் உங்களுக்கு இது இந்த ஸ்டஃப் எப்படி இருக்குது, இதோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன், ரொம்ப அருமையாக இருக்குது. வீடியோவை விட நீங்கள் டைரக்ட் வியூவில் உங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இந்த சாரிக்கு வரக்கூடிய கான்ட்ராஸ்ட் கலரில் பல்லு, ரிச் ரிச் பல்லு வந்துடுது. ஆனால் அதுக்கு மேட்சிங்காக கண்டிப்பாக உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் வந்துடும். சரிங்களா? இதுதான் ப்ளவுஸ். சாரிக்கு வரக்கூடிய ப்ளவுஸ். செம்மையான சாரீஸ். இது வந்து நல்லா அழகாக இருக்குங்க, ரொம்ப சூப்பராக இருக்குங்க. டிஷ்யூவில் சூப்பராக இருக்கும். ஹூஸ் the லக்கின்னு தெரியல, ரொம்ப அழகான saree. Two thousand five hundred range உள்ள இந்த சாரீஸ் எல்லாமே நம்மக்கிட்ட just four double nine only, shipping ஃப்ரீயோட கொடுக்குறோம். ஸோ பார்த்துட்டு குயிக் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Hundred and sixty one pieces எல்லாமே சிங்கிள் பீஸ் தான் இருக்குது, மல்டிபிள்ஸ் கிடையாது. அழகான பட்டர்ஃப்ளை டிசைனில் ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டி டூ பியூட்டிஃபுல்லான ப்ளூ கலரில் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. சாரியோட ஃபுல் வியூ பார்த்துக்கோங்க. பியூட்டிஃபுல் சாரி, ரொம்ப நீட்டாக ஃபுல்லாக உங்களுக்கு ஜரி பேட்டர்ன் தான், ஜரி வீவிங் தான் எல்லாமே. உங்களுக்கு நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். குபேரப்பட்டு கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு பல்லு வந்துடுது. அண்ட் அதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு ப்ளவுஸும் வந்துடுது கான்ட்ராஸ்ட் கலரில். Beautiful sarees, just hundred and sixty two saree number. Just வந்துட்டு four double nine only, shipping ஃப்ரீயோட கொடுக்குறோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஐவரி கலரில் ரொம்ப அழகாக ரோஸ் டிசைன்ஸ், ஒரு பென்சில் ஆர்ட் ட்ராயிங் மாதிரியே இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குங்க, வேறு லெவல், மிஸ் பண்ணிடாதீங்க. Hundred and sixty three saree number sixty three சூப்பராக இருக்குது. இந்த ஐவரி கலர் வந்து உங்களுக்கு வீடியோ விட டைரக்ட் வியூ ரொம்ப அழகாக இருக்கும். அண்ட் இந்த மாதிரி ஒரு பென்சில் ஆர்ட் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, இது எல்லாமே உங்களுக்கு த்ரெட் வீவிங்கில் தான் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு டிஷ்யூ ஃபேப்ரிக் மாதிரி இருக்கும். பார்டர்லெஸ் கலெக்ஷன் இது. இதுக்கு வரக்கூடிய ரிச் ரிச் பல்லு அண்ட் பியூட்டிஃபுல்லான ப்ளவுஸ். சாரிக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் இதுதான். செம்ம சூப்பரான sarees, hundred and sixty three. கண்டிப்பாக நம்பர் சொல்லி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டி ஃபோர் ஒரு ஆஷ் கலரில் ஒயின் கலர் மாதிரி சூப்பராக இருக்குங்க. ஃபுல்லாக உங்களுக்கு இந்த ஜரி பட்டன் வந்துடுது. சாரியோட ஃபுல் வியூ இந்த மாதிரி தான் இருக்குது. Hundred and sixty four.
பல்லு ரிச் ரிச் பல்லு அண்ட் அதுக்கு மேட்சிங்கான ப்ளவுஸ் இதுதான். ப்ரௌன் ஷேடில் வருது. சூப்பராக இருக்குது. Saree full view hundred and sixty four. Hundred and sixty five பியூட்டிஃபுல்லான ஒரு பிங்க் ஷேடில் உங்களுக்கு ரொம்ப அழகான க்ரீன் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. டிஷ்யூவில் வந்துடுது ஃபேப்ரிக் வந்துட்டு ஃபுல்லாக உங்களுக்கு ஃப்ளோரல் டிசைனில் வந்துடும். சாரி ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. சாரியோட வியூ பார்த்துக்கோங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். ஸ்மால் சைஸ் பார்டர் தான். கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு பல்லு வந்துடும். ரிச் ரிச் பல்லு அண்ட் பியூட்டிஃபுல்லான ப்ளவுஸ் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸும் வந்துடும் பார்டருக்கு மேட்சிங்காக. சூப்பரான சாரீஸ், மிஸ் பண்ணால் புக் பண்ணிக்கோங்க. அழகான இதுவும் ஐவரி கலரில் தான் ரொம்ப அழகாக இருக்குது. பிஸ்கெட் கலரில் சூப்பராக இருக்குது. ஆனால் இந்த டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஒரு த்ரீ டி மாதிரி இருக்கும். சூப்பராக இருக்குது. ஒயின் கலரில் உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. சாரி எல்லாமே செம்மங்க, சான்ஸே இல்லை, பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. மிஸ் பண்ணிடாமல் புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான saree hundred and sixty six. Saree overall view பார்த்துக்கோங்க, அவ்வளோ அழகாக இருக்குது. இதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் டைரக்ட் வியூ பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் வீடியோவை விட. பல்லு ரிச் ரிச் பல்லு ஆனால் அதுக்கு மேட்சிங்கான ஒரு ப்ளவுஸும் கொடுத்துருப்பாங்க. கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் கண்டிப்பாக வந்துடும். இதுதான் ப்ளவுஸ். சூப்பரான சாரீஸ். சாரி நம்பர் சொல்லி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டி செவன் பார்த்தீங்கன்னா நான் ஒரு ப்ளூ கலர், ஒரு ஆஷ் கலந்த ப்ளூ மாதிரி இருக்கும். பியூட்டிஃபுல்லான டிசைன் இது, ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த டிசைன் சூப்பராக இருக்குது. அண்ட் பார்டர் டிசைன் பார்த்துக்கோங்க, நல்ல ஒரு ஷைனிங் உங்களுக்கு சாஃப்டாக இருக்கும், ஷைனிங்காக இருக்கும். இதோட ஹைலைட்டே நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். பல்லு ரிச் ரிச் பல்லு ஆனால் அதுக்கு மேட்சிங்கான ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸும் வந்துடுது. சாரி நம்பர் பார்த்தீங்கன்னா hundred and sixty seven. Hundred and sixty eight ஒரு லெவன் ஒரு பீச் கலர் தான். அதில் வந்து ராமா க்ரீனில் பார்டர் கொடுத்துருக்காங்க. டிஷ்யூவில் தான் வருது இந்த ஃபேப்ரிக் உங்களுக்கு. ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டி எயிட் சூப்பராக இருக்குது. சூப்பரான பல்லு, ரீச் ரிச் பல்லு அண்ட் பியூட்டிஃபுல்லான ப்ளவுஸ், ப்ரொக்கெட் ப்ளவுஸ் இந்த சாரிக்கு. ரொம்ப அழகான சாரி. ஜஸ்ட் வந்துட்டு உங்களுக்கு சாரியோட வியூ பார்த்துக்கோங்க, full view. Hundred and sixty eight. Hundred and sixty nine pista green with dark green, ஃபுல்லாக ஜரி ஒர்க், ஹெவி பேட்டர்ன் உங்களுக்கு சூப்பர்வாக இருக்குது. சாரியோட வியூ கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ரிச் ரிச் பல்லு பாருங்கள், அவ்வளோ கிராண்டான பல்லு. ஆனால் அதுக்கு மேட்சிங்கான ப்ரொக்கெட் ப்ளவுஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது வந்து ப்ளவுஸ் Hundred and sixty nine seventy. Last time இது பயங்கர ஃபாஸ்ட் மூவிங். இதில் இது ஒரு சிங்கிள் கலர் மட்டும் இருக்குது. நேவி ப்ளூவில் பியூட்டிஃபுல்லான கலர் டிசைன். ஸோ இந்த டிசைன்ஸ் எல்லாமே உங்களுக்கு சூப்பராக கொடுத்துருக்காங்க. இதுக்கு வரக்கூடிய பல்லு பார்த்துடலாம். அழகான பல்லு ஆனால் அதுக்கு மேட்சிங்கான blouse. Hundred and seventy. Hundred and seventy one பார்த்திங்கன்னா எல்லா கலருமே செம்ம சூப்பர் கலர். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக உங்களுக்கு ஃப்ளோரல் டிசைன். இது ஃபுல்லாக டிஷ்யூவில் த்ரெட் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. கலர் வந்து நல்லா ஐவரி கலரில் ஒயின் கலரில் உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த பார்டர் டிசைன் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு, சூப்பராக இருக்குங்களா? இந்த டிசைன் வந்து க்ளோஸ் வியூ காமிக்கிற பாருங்கள். தக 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 தகன்னு இருக்குங்க. செம்மங்க. Hundred and seventy one. And இந்த சாரிக்கு வரக்கூடிய பல்லு ரிச் ரிச் பல்லு அண்ட் பியூட்டிஃபுல்லான ப்ளவுஸ். இந்த ப்ளவுஸ் டிசைன் பாருங்கள், பூ போட்டு ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் தான் அதுலேயும் வருது. இது ஃபுல்லாக த்ரெட் ஒர்க்கில் வருது, அது வந்து ஜரி ஒர்க்கில் வருது உங்களுக்கு. ஸோ எத்தனை சாரீஸ் நம்ம போட்டாலும் இந்த எல்லோ வித் க்ரீனுக்கு இருக்கிற மவுஸே தனிதாங்க. ஹண்ட்ரட் அண்ட் செவன்ட்டி டூ டிஷ்யூவில் வந்துடுது. இதுவும் ஃபேப்ரிக் வந்துட்டு இது எல்லாமே உங்களுக்கு த்ரெட் ஒர்க் ஜரி ஒர்க்கெல்லாம் கலந்து வந்துடுது. சூப்பராக இருக்குது. ஹண்ட்ரட் அண்ட் செவன்ட்டி டூ சூப்பரான ஒரு mustard yellow with green colour அடிதூள் கலெக்ஷன் தான் உங்களுக்கு. இந்த ஷைனிங் உங்களுக்கு எக்ஸாக்டாக உங்களுக்கு வீடியோவில் தெரியல, பட் வந்து நீங்கள் டைரக்ட் வியூ பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். சான்ஸே இல்லை, சூப்பராக இருக்கும். பல்லு அண்ட் கான் ப்ளவுஸ் பாருங்கள், டிசைன் பாருங்கள், சூப்பராக இருக்குங்களா? ப்ளவுஸ் டிசைன்ஸ் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க, ரொம்ப அழகாக இருக்குது. ஹண்ட்ரட் அண்ட் செவன்ட்டி டூ கண்டிப்பாக நம்பர் சொல்லி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. செவன்ட்டி த்ரீ வந்து ஒரு ஐஸ் க்ரீன் சில்வர் ஜரியில் வந்துடுது. ஒரு மாதிரி ஜிக்ஸாக் பேட்டர்ன் ஃபுல்லாக கோல்டில். இந்த டிசைன் மட்டும் உங்களுக்கு சில்வரில் வந்துடுது. பார்டர்லெஸ் கலெக்ஷன் இது. இந்த சாரிக்கு வரக்கூடிய சூப்பரான பியூட்டிஃபுல் கலெக்ஷன், சூப்பரான design. Hundred and seventy three ice க்ரீனுங்க இது. And beautiful pallu, rich rich pallu, ரொம்ப அழகான பல்லு கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேட்சிங்கான ப்ளவுஸ் உங்களுக்கு க்ரீன் கலரில் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. கலெக்ஷன் வந்து அட்டகாசமாக இருக்குது, செம்ம சூப்பராக இருக்குது. Borderless collection. Hundred and seventy four பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ப்ளூ கலர், செம்மையாக இருக்குங்க. நல்ல ஒரு முகூர்த்த புடவை மாதிரி இருக்குது. கிராண்ட் லுக், பயங்கர கிராண்டாக இருக்குது. Hundred and seventy four.
சாரோட ஓப்பன் வியூ பார்த்துக்கோங்க. நல்லா ஜொலிக்குது தக தக தகன்னு. ரிச் ரிச் பல்லு கொடுத்துருக்காங்க. அண்ட் சூப்பரான கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு இந்த மாதிரி ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. சாரி எல்லாம் வேறு லெவலில் இருக்குது. ஹண்ட்ரட் அண்ட் செவன்ட்டி ஃபோர் சூப்பராக இருக்குது. Seventy five hundred and seventy five. இது வந்து சில்வர் ஜரி ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. ஒரு இங்கிலீஷ் கலரில் ரொம்ப அழகாக லைட் கலர் சார்ட்டில் சூப்பராக இருக்குது. சில்வர் ஜரி சாரோட ஓப்பன் வியூ இந்த மாதிரி இருக்கும். ஹண்ட்ரட் அண்ட் செவன்ட்டி ஃபைவ் பியூட்டிஃபுல்லாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் கொடுத்தாலும் ஓகே. இல்லை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணும்போது நம்பரை ஞாபகம் வச்சு நீங்கள் நம்பர் டைப் பண்ணி கூட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுக்கு வரக்கூடிய ப்ரௌன் ஷேடில் தான் இருக்குது. ப்ளவுஸ் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. சில்வர் ஜரியில் ரொம்ப க்யூட்டாக ரொம்ப அழகாக இருக்குது. Hundred and seventy five. Hundred and seventy six ஒரு மஸ்டர்ட் எல்லோ வித்து ஒயின் கலரில். இதுவும் டிஷ்யூவில் தான் இருக்குது. ஃபேப்ரிக் வந்துட்டு செம்ம சூப்பராக இருக்குது. சான்ஸே இல்லை உங்களுக்கு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. சாரி நம்ம ஓப்பன் வியூ காமிக்கும் போதே அதோட குவாலிட்டி உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியும். பல்லு ரிச் பல்லு அண்ட் ப்ளவுஸ் பார்த்துடலாம். என்னாச்சுவா ப்ளவுஸ் இதுதாங்க ப்ளவுஸ். சூப்பரான கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடுது. சாரி ஓப்பன் வியூ பியூட்டிஃபுல்லான saree. Hundred and seventy six. Hundred and seventy seven ஒரு லைட் கலர் சார்ட்டில் க்ரீன் கலரில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஹெவி காப்பர் ஜரி ஒர்க் உங்களுக்கு. சாரி ஃபுல்லாக நீட்டாக இருக்குது. Hundred and seventy seven beautiful saree. சாரியோட ஓப்பன் வியூ பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது, செம்மையாக இருக்குங்க. அண்ட் இந்த சாரிக்கு வரக்கூடிய கான்ட்ராஸ்ட் கலரில் பல்லு வந்துடுது. கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸும் வந்துடுது. சாரி வந்துட்டு வேறு லெவலில் இருக்குது. Hundred and seventy seven. Hundred and seventy eight பார்த்திங்கன்னா ஒரு மெஹந்தி கலரில் செம்ம சூப்பராக இருக்குது. டிஷ்யூவில் தான் வந்திருக்கு. ஃபேப்ரிக் வந்து உங்களுக்கு டிஷ்யூவில் தான் இருக்குது.
க்ளோஸ் வியூ நல்ல காப்பர் ஜரி உங்களுக்கு. இந்த டிசைன்ஸ் எல்லாம் க்ளோஸ் வியூ பார்த்தா தான் தெரியும். உருவம் இருக்கா? உருவம் இருக்கிற மாதிரி தெரியலங்க. இருக்குங்க, பீகாக் டிசைன் போட்டிருக்குங்க. ஸோ பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. பட் டிஷ்யூவில் ஃபேப்ரிக் வந்துட்டு செம்ம மாசாக இருக்குது, க்யூட்டாக இருக்குது. ஹண்ட்ரட் அண்ட் செவன்ட்டி எயிட் பியூட்டிஃபுல்லான மீனாக்காரி ஒர்க் கூட உங்களுக்கு பல்லு வந்துடும். ஆனால் அதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு ப்ளவுஸும் வந்துடும். கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸும் வந்துடும். சூப்பர் டூப்பர் கலெக்ஷனாக அது இதுதாங்க. ஹண்ட்ரட் அண்ட் செவன்ட்டி எயிட் குபேரப்பட்டு சாரி தான். இந்த ப்ரைஸுக்கு சான்ஸே இல்லை உங்களுக்கு. Hundred and seventy nine bottle green, சூப்பரான பாட்டில் க்ரீனில் உங்களுக்கு ஃபுல்லாக செல்ஃப் டிசைன்லேயே உங்களுக்கு பார்டர் கொடுத்துட்றாங்க. கான்ட்ராஸ்டில் இது கான்ட்ராஸ்ட் கலர் இதில் வரல, செல்ஃப் டிசைனே வந்துடுது. ஆனால் நல்லாவே இருக்குது உங்களுக்கு. ஜரி பட்டன்லாம் சூப்பராக கொடுத்துருக்காங்க. வீடியோவுக்கு அவ்வளோவா கிளார் அடிக்குது. பல்லு ரிச் ரிச் பல்லு அண்ட் பியூட்டிஃபுல்லான ப்ளவுஸ். சாரிக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் இதுதான். ப்ளைனாக வந்துடும். ஸ்லீவுக்கு வந்து உங்களுக்கு பார்டர் வந்துடும். சூப்பரான saree hundred and seventy nine. Hundred and eighty வந்து ஒரு லைட் பிஸ்தா க்ரீனில் ப்ளூ கலர் சான்ஸில் சூப்பராக இருக்குது. டிஷ்யூவில் வந்துட்டு வர ஃபேப்ரிக் வந்துட்டு சூப்பராக இருக்குது. அண்ட் இந்த டிசைன்ஸ் எல்லாம் ரொம்ப யூனிக்காக அழகாக இருக்குது. சூப்பராக இருக்குங்க. நல்ல ஒரு ரிச் ரிச் பல்லு உங்களுக்கு, பியூட்டிஃபுல்லான பல்லு அண்ட் சூப்பரான ப்ளவுஸ் உங்களுக்கு. சாரிக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் கொடுத்துட்றாங்க. நீட்டாக இருக்கும். கலெக்ஷன்ஸ் வந்து செம்மையாக இருக்குது, க்யூட்டாக இருக்கும். ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டி ஒன் ஒரு நேவி ப்ளூ வித் டிஷ்யூவில் வந்திருக்கு. ஃபேப்ரிக் வந்துட்டு உங்களுக்கு வந்து அப்படியே டபுள் ஷேட் நல்ல ஒரு ஷைனிங் லுக் கொடுக்கும். சூப்பர்வாக இருக்குது. போத் சைடுமே ஸ்மால் சைஸ் பார்டர் தான் உங்களுக்கு. சாரோட ஓப்பன் வியூ, அழகான பல்லு, க்யூட்டான பல்லு அண்ட் இதுக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் இதுதான். செம்ம சூப்பரான saree hundred and eighty one. Hundred and eighty two பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்தா க்ரீனில் காப்பர் ஜரி கொடுத்துருக்காங்க. சாரோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக ஜொலிக்குது, ஷைனிங்காக இருக்குது சாரி, நீட்டாக இருக்குது பாருங்க. சாரியோட open view hundred and eighty two. இதுக்கு வரக்கூடிய பல்லு சூப்பர் பல்லு அண்ட் கண்டிப்பாக அதுக்கு மேட்சிங்காக ஆனால் ப்ளவுஸ் உங்களுக்கு க்ரீன் கலரில் ப்ளவுஸ். ப்ளவுஸ் டிசைன் பாருங்கள், சூப்பராக இருக்கும். டிசைன்ஸ் ப்ளவுஸ் டிசைன்ஸ்லாம் ரொம்ப அருமையாக கொடுத்துருக்காங்க.
Eighty two eighty three வந்து ஒரு ரெட் கலரில் உங்களுக்கு சி சில்வரும் கோல்டு கலந்த மாதிரி உங்களுக்கு ஜரி பேட்டர்ன் வந்திருக்கு. ரொம்ப அருமையாக இருக்குது. ஃபுல்லாக தௌசண்ட் புட்டாஸ் டிசைன்ஸ் மாதிரி ஃபுல்லாக ஹெவி ஜரி ஒர்க்கு தான். போர்டர்லேயும் ஜரி வந்துடுது. இதோட ஓப்பன் வியூ இந்த மாதிரி தான் இருக்கும். சூப்பராக இருக்குங்க. பல்லு ரிச் ரிச் பல்லு அண்ட் பியூட்டிஃபுல்லான எம்போஸ் டிசைனில் ப்ளவுஸ் கொடுத்துட்றாங்க. Hundred and eighty three. Eighty four mustard yellow with green colour. இந்த காம்போ ரொம்ப ஹிட்டான காம்போங்க. இதில் வரக்கூடிய டிசைன்ஸ் பார்த்துக்கோங்க. குபேரப்பட்டு அடித்தூள் கலெக்ஷன். நம்மக்கிட்ட எத்தனை சாரீஸ் நம்ம சும்மா ஒரு அஞ்சு சாரி பத்து சாரி வீடியோ போடுறதில்ல. நம்ம நிறையா தான் சாரீஸ் நிறையா ஷோ பண்ணுறோம். அதுலேயும் சிலது மல்டிபிள்ஸும் இருக்குது. எல்லாமே ஸ்டாக் அவுட் ஆகிடுது. ஸோ பண்டல் பண்டலாக தான் இறக்கி போட்டுக்கிட்டு இருக்கோம். சாரீஸ் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. இதுக்கு நல்ல ஒரு ரிவ்யூ இருக்குது, ரெஸ்பான்ஸ் இருக்குது இந்த கலெக்ஷன்ஸ்க்கு. ஸோ நம்ம அதனால் நிறைய போஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். நிறைய கேட்டுக்கிட்டே தான் இருக்காங்க கஸ்டமர்ஸும். மிஸ் பண்ணவங்க இப்போ புக் பண்ணிக்கோங்க. Hundred and eighty four. Colours and designs எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூனிக்காக தான் இருக்கும். ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டி ஃபைவ் பார்த்திங்கன்னா ஒரு ப்ளூ, ஒரு மாதிரி ராமா ப்ளூ, ரொம்ப அழகாக இருக்குது இந்த கலரும் இந்த பேட்டர்னும். பட் வீடியோவுக்கு கரெக்டாக அந்த கலர் கேப்சர் ஆகலை. பட் சூப்பராக இருக்குது. ரியல் வியூ பார்த்திங்கன்னா செம்ம சூப்பராக இருக்குது. Hundred and eighty five சாரோட ஓப்பன் வியூ. செல்ஃப் டிசைன்லேயே பார்டர் வந்துடுது. செல்ஃப் டிசைன்லேயே பல்லு வந்துடும். ஆனால் அதுக்கு மேட்சிங்கான ப்ளவுஸ் உங்களுக்கு ப்ளைனாக ப்ளவுஸ் கொடுத்துறாங்க. சாரியோட number hundred and eighty five. Hundred and eighty six ஒரு லைட் பேரட் க்ரீன். இது லாஸ்ட் டைம் இந்த டிசைன் பயங்கர ரெஸ்பான்ஸுங்க. இதுக்கு செம்ம என்கொயரிங்க. மிஸ் பண்ணவங்க இப்போ புக் பண்ணிக்கோங்க. ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டி சிக்ஸ் நிறைய கலர்ஸ் கேட்டிங்க. பியூட்டிஃபுல்லாக இருக்குது இந்த டிசைன்ஸே ரொம்ப அழகாக இருக்குது. பல்லு பாருங்கள், வரே வாவ் தான், வேறு லெவல் தான். அண்ட் அதுக்கு வரக்கூடிய blouse this one beautiful blouse, செம்ம சூப்பர். வாவ் வாவ் கலெக்ஷன்னா ஹரே வாவ் கலெக்ஷன்னா நம்ம கலெக்ஷன் மட்டும்தான். Hundred and eighty six. Hundred and eighty seven பார்த்திங்கன்னா ஒரு லைட் ஒரு ப்ளூ கலர், சிமெண்ட் ப்ளூ மாதிரி. ஸோ அதில் வந்துட்டு பீகாக் ப்ளூவில் பார்டர் வந்துடுது. ஃபுல்லாக ஜரி பேட்டர்ன்.
டிஷ்யூ ஃபேப்ரிக் தான் உங்களுக்கு நல்லா அழகாக. லாஸ்ட் டைம் இதெல்லாம் செம்ம வாண்டடு. இது எல்லாமே உங்களுக்கு சிங்கிள் பீஸ் தாங்க இருக்குது. பீகாக் ப்ளூவில் வந்துட்டு உங்களுக்கு பல்லு ரிச் ரிச் பல்லு கொடுத்துருக்காங்க. அண்ட் அதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு ப்ரொக்கெட் ப்ளவுஸ் வந்துடுது. சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது. ஸோ கொஞ்சம் குயிக் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் கேட்குறீங்க, ஏன்னா இப்போ தான் வீடியோ போட்டீங்க அதுக்குள்ளேயும் சோல்ட் அவுட் சொல்கிறீங்க, நீங்கள் சும்மா ஆடு விளம்பரத்துக்காக போடுறீங்க. விளம்பரத்துக்காக போட்டால் இதில் என்ன லாபம் வரும்னு எனக்கு தெரியலை, சரிங்களா? அப்படிலாம் இல்லைங்க. சிங்கிள் பீஸ் அப்படிங்கிறது உங்களை மாதிரியே நீங்கள் உங்களுக்கு எப்படி இந்த பர்டிகுலராக ஒரு கலர் பிடிச்சிருக்கோ அதே மாதிரி தான் எல்லாருக்கும் அந்த கலர் பிடிச்சிருக்கும். ஸோ அதனால் சோல்ட் அவுட் ஆகிடுது. ஒரு ஒரு சில பீசஸ் வந்து குயிக்காக சோல்ட் ஆகிட்டோம் சோல்ட் அவுட் ஆகிடும். ஏன்னா உங்களுக்கு பிடிச்ச அதே சாரீ நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கும். அப்போ உடனே சோல்டு தானே ஆகும். அது போக நிறைய பீசஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லுவேன். அது இல்லை எனக்கு இதுதான் வேணும் அப்படின்னு கொஞ்சம் சாய்ஸ் வச்சுக்கோங்க. ஒன் ஆர் டூ பீசஸ், ஒரு ஒரு நாலு சாரீ நீங்கள் சாய்ஸ் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் எல்லாருக்குமே சாரீஸ் கொடுக்குற ஆசை எனக்கும் இருக்குது. ஓரளவுக்கு நிவர்த்தி பண்ணுவேன், சரிங்களா? நீங்கள் அந்த சாரீ மட்டும்தான் வேணும், அது மட்டும் நீங்கள் ரீஸ்டாக் பண்ணி கொண்டு வாங்கினா அது ரொம்ப கஷ்டம். ரீஸ்டாக் பண்ணி நம்ம பர்டிகுலராக அந்த ஒரு சாரீ மட்டும் பண்ணி கொண்டு வரது கஷ்டம். ஸோ கொஞ்சம் என் சைடு இருக்க டிஃபிகல்ட்டிஸும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்கள், சாரி நம்பர் சொல்லாமல் விட்டுட்டேனா, சரி பார்த்துக்கோங்க. சாரி கான்ட்ராஸ்ட் கலர் தான் எல்லா சாரிக்குமே ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடுது. ஆனால் எல்லா சாரியுமே அட்டகாசமான சாரி தான், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டி நைன் சூப்பரான சாரீஸ். குவாலிட்டி வைஸ் வந்துட்டு உங்களுக்கு செம்ம சூப்பராக இருக்கும். ஸோ நீங்கள் தாராளமாக பார்த்துட்டு குயிக்காக மட்டும் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஹண்ட்ரட் அண்ட் நைன்ட்டி இந்த டிசைன்ஸ் பர்டிகுலராக லாஸ்ட் டைம் செம்ம ஃபாஸ்ட்டு மூவிங் தான் இது. ஸோ இப்போ இதில் வந்துட்டு ஒரு ரெண்டு பீஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த க்ரீன் கலரில் க்ரீன் வித் மஸ்டர்டு. நம்ம வந்துட்டு ஒன்று ரெண்டு பீசஸ் வீடியோ போடுறதில்ல, ஒரு அஞ்சு சாரி ஒரு பத்து சாரி அந்த மாதிரி கிடையாது. நம்ம மோரார் நிறைய பீசஸ் வந்துட்டு சிங்கிள் பீஸே நிறையா ஷோ பண்ணுறோம். அதோடு உங்களுக்கு இப்போ இந்த கலரில் சிலது பத்து பீஸ் கூட இருக்கும் மல்டிபிள்ஸில், சிலது இருபது இருக்கும், சிலது ஒன் ஆர் டூ இருக்கும். ஸோ எல்லா சாரீஸுமே நம்ம கொடுக்குறது எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிடுது. அண்ட் இந்த குபேரப்பட்டை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ இதில் வாண்டட் இருக்குது இந்த கலெக்ஷனுக்கு. ஸோ இந்த எபிசோடிலோட இந்த இப்போ நம்ம கொண்டு வந்த ரீஸ்டாக்ஸ் முடியுது. மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. அகைன் நம்ம ரீ ரீஸ்டாக் பண்ணி கொண்டு வரதுக்கு டைம் ஆகும். ப்ளூ கலரில் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடுது. ஆனால் சூப்பரான ஃபேப்ரிக், நல்ல ரிவ்யூ கொடுத்த ஒரு சாரியும் கூட இது. உங்களுக்கு அழகான டிஷ்யூவில் சூப்பராக டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹெவி ஒர்க் வந்துடுது. Hundred and ninety two saree number. இது ஃபுல்லாக டிஷ்யூ பீகாக் ப்ளூவில் வந்துடுது. உங்களுக்கு ஃபுல்லாக டிஷ்யூவில் வந்துடுது. அண்ட் மீனாக்காரி ஒர்க்கோடு வந்துடுது. பியூட்டிஃபுல் கலெக்ஷன், மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நல்லா ஜொலிக்குது பாருங்கள், தக தக தகன்னு. இந்த சாரிக்கு வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் பல்லு வந்துடுது. ஆனால் அதுக்கு மேட்சிங்கான ப்ளவுஸும் கொடுத்துட்றாங்க. பீகாக் ப்ளூவில் ப்ளவுஸும் வந்துடுது. சூப்பரான sarees hundred and ninety two.
இதுலேயும் ரெண்டு பீஸ் இருக்குன்னு நினைக்கிறேன் ஹண்ட்ரட் அண்ட் நைன்ட்டி டூவில். அண்ட் ஹண்ட்ரட் நைன்ட்டி த்ரீ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிங்க் கலரில் செம்மையாக இருக்குங்க. நல்ல ஒரு டிஷ்யூவில் தான் உங்களுக்கு அந்த சாரி அந்த டிசைன்ஸ் வந்துட்டு உங்களுக்கு தெரியல. ஏன்னா வந்து சாரி கலரில் இருக்கிறனால உங்களுக்கு தெரியல. க்ளோஸ் வியூவோ ஆர் நீங்கள் டைரக்ட் வியூ போகும்போது அந்த டிசைன்ஸ் எல்லாமே இருக்கு தெரியும். மைல்டாக தான் தெரியுது வீடியோவுக்கு. அண்ட் இதுக்கு வந்துட்டு பாருங்கள், சூப்பரான பல்லு கொடுத்துருக்காங்க. மீனாக்காரி ஒர்க்கில் கான்ட்ராஸ்ட் கலரில் பல்லு அண்ட் பியூட்டிஃபுல்லான ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேட்சிங்காக செம்மையான ஒரு சாரி கலெக்ஷனாக அது இதுதாங்க. Hundred and ninety three beautiful sarees, just four double nine only, shipping ஃப்ரீயோட கொடுக்குறோம். அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் அண்ட் நைன்ட்டி ஃபோர் பார்த்தீங்கன்னா சேம் அதே ஃபேப்ரிக் அதே டிசைன் தான். பீகாக் டிசைன் போட்டிருக்குங்க. இந்த ரெண்டு சாரியுமே பீகாக் டிசைன் போட்டிருக்கு. இது ஐவரி கலரில் கொடுத்துருக்காங்க. இதுலேயும் உங்களுக்கு ரெண்டு பீஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். கான்ட்ராஸ்ட் கலரில் பல்லு, ப்ளூ கலரில். ஆனால் அதுக்கு மேட்சிங்கான ப்ளவுஸ் கொடுத்துறாங்க பீகாக் ப்ளூவில். சூப்பர்வாக இருக்குது. Ninety four hundred and ninety four. Next பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் அண்ட் நைன்ட்டி ஃபைவும் ஒரு டிஷ்யூவில் வரக்கூடிய ஃபேப்ரிக் தான். இதுவும் நல்ல சாஃப்டாக ஷைனிங்காக இருக்குது. டிஷ்யூ டிஷ்யூன்னு சொல்கிறோமே, பட் உங்களுக்கு ப்ளீட்ஸ் எடுக்கிறதுக்கு அது ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். பார்க்குறது தான் உங்களுக்கு அந்த பேட்டர்ன் அந்த மாதிரி இருக்கும். பட் ஈஸியாக ப்ளீட்ஸ் எடுக்கலாம். சூப்பரான கான்ட்ராஸ்ட் கலர் ரெட் கலரில் உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேட்சிங்காக கான்ட்ராஸ்ட் கலரில் பல்லு அண்ட் சூப்பரான ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க கான்ட்ராஸ்ட் கலரில் ரெட் மெரூனில். பியூட்டிஃபுல்லான இந்த சாரீஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much for your love and support friends.